Dindigul மாவட்டம் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி தாடிக்கொம்பு தேர்வுநிலை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு தேர்வுநிலை பேரூராட்சியில் இன்று நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ. பெரியசாமி அவர்கள் தாடிக்கொம்பு தேர்வுநிலை பேரூராட்சியில் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிழல் குடையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
கிராமங்க சொல்லிட்டு போல சொல்லிட்டு போனா
இன்சார்ஜ் சம்பளம் வாங்குறாருல.
யாரு
போனா இங்க நான் போனா இங்க போனா கூட்டு
இந்த கிளாஸ் போகணும்னு தெரியும். சாணி இந்த வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு அரியர் வச்சுட்டு போகிற வேடி பார்க்குறாங்க. இது இது வந்து இதுப்பா நூலகம்.
நூலகம்னா அது வந்து படிக்கிறது ஆள் வரதில்லை.
ஆள் இல்லை, வரலங்க. ஆளு ஆளே வர்றதில்லப்பா.
இவ்வளோ மோசமாக வச்சுருந்தா எப்படிங்க வருவாங்க?
இல்லைப்பா, ஆளே வரலப்பா.
ஆ?
நூலகத்துக்கு யாரும் வரல. முதல்ல ஃபுல்லாக
நீங்கள் அதுதான்.